தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, எல்லா ஊர்லேயும் முருகர் இருக்கிறா அப்படிங்க, அப்புறம் பழனி திருச்செந்தூர் இந்த முருகருக்கு மட்டும் என்னங்க ஒரு சிறப்புகள்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக அறுபடை வீடுகளில் இந்த ஆறு படை வீடுகளுமே முருகருக்கு உகந்த ஒரு வீடாகவும், குறிப்பாக பழனி ஏன் சிறப்பாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயினுடைய கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கக்கூடியதும், அனைத்து கோயில்களும் அனைத்து ஊர்களிலுமே அனைத்து இறைவனுங்களுமே கிழக்கு பார்த்தாப்புல தாங்க இருப்பா அப்படிங்க. இந்த ஒரு முருகன் மட்டும்தான் உங்களுக்கு மேற்கு பார்த்தாப்புல இருக்குங்க. அதனால் இந்த மேற்கு பார்த்தாப்புல இருக்கிற முருகனுக்கு சக்திகள் அதிகம் ஒன்றுங்க. அது இல்லாமல் செவ்வாயினுடைய கதிர்வீச்சுகள் அதிகமாக ஸ்ப்ரெட்டாக இருக்கிற ஒரு மலையும், இப்போ திருப்பதியில் எப்படி சந்திரனுடைய கதிர்வீச்சுகள் ஸ்ப்ரெட்டாக இருக்குதோ, திருநள்ளாறில் வந்து சனி பகவானுடைய நீல நிற கதிர்வீச்சுக்கள் எப்படி ஸ்ப்ரெட்டாக இருக்குதோ, அது போல் இங்கே பழனியில் வந்து செவ்வாயினுடைய கதிர்வீச்சு இருக்கிறதுனால அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள், அங்காளி பங்காளி பிரச்சனைகள், ஒரு நில பூமி அமையலைங்க, வீடு கட்ட முடியலைங்க, ஒரு பூமி கூட வாங்க முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறவங்க இங்கே போயிட்டு வந்தாலே உங்களுக்கு அந்த வாங்குகிற யோகத்தை கொடுக்குங்க. அதுவும் நடைபாதையாக போயிட்டு வர்றதும் முருகனை வேண்டி போட்டு காவடி எடுத்துகிட்டு போகிறதுமே அதுவே உங்களுக்கு நல்ல நிலைகளை கொடுக்குங்களாமா. அதனால் இந்த மாதிரி முருகனை வந்து மனசார வேண்டுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவன் அழகு முருகன். அதனால் முருகனை வேண்டிக்கோங்க, வாழ்க்கையில் உன்னதமான ஒரு நிலைகளை கொடுக்குங்க. சொத்து பிரச்சனைகள், நிலம் வாங்கணும், பூமி வாங்கணும், அப்புறம் என்ன கோரிக்கை இருந்தாலும் முருகன்கிட்ட வைங்க, அத்தனையுமே அவர் நிறைவேற்றி கொடுப்பா அப்படிங்க. அதனால் முருக வழிபாடு என்றைக்கும் நமக்கு தோற்றதா சரித்திரமே கிடையாதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.